அரை மூடி வந்து இந்த லிக்விட் வந்து எடுத்துக்கிறேங்க. ஸோ வீடு வந்து துடைக்க போகிறேன். நம்ம வீட்லேயே வந்து அதிகமாக அழுக்காகிற ரெண்டு இடம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று கிச்சன், அடுத்ததாக வந்து ஹால். இது ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரத்தில் வந்து அழுக்காயிடும். நான் வந்து ஃபஸ்ட்டு இப்போ வந்து கிச்சன் தாங்க துடைக்க போகிறேன். கிச்சன் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காயிடும். ஏன்னா அங்கே பாத்திரம் விளக்குறது, சமையல் பண்ணுறது, அப்படியே சின்ன சின்னதாக ஃபுட் பார்ட்டிகல்ஸ்லாம் கீழே விழும், அதை நம்ம மிதிப்போம். ஸோ அதனால் ரொம்ப அழுக்காயிடும். அதனால் நான் கிச்சன் தான் இப்போ துடைக்க போகிறேன். ஸோ தண்ணியில் ஊற்றுனதுமே உடனே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து டைல்யூட் ஆகிடுச்சு. வீடு துடைக்கிறப்போ நம்ம எந்த ஒரு லிக்விட் போட்டு துடைச்சாலும் காஞ்சதும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே புள்ளி புள்ளியாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரிலாம் இதில் இல்லைங்க. ரொம்பவே நல்லா இருக்குது. இது வீடு வந்து துடைச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தரை வந்து நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்குங்க. ஸ்மெல்லும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நேரத்துக்கு இருக்குது. இந்த வீடு துடைச்சா அந்த லெமன் ஃப்ரேக்ரன்ஸ் வந்து வீடு ஃபுல்லாக ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.